என் போல் எளியவரும் எங்கெங்கு பார்த்தாலும் உன் போல் வலியவரும் உண்டோ பராபரமே. பார்க்கின் அண்ட பிண்ட பரப்பனைத்தும் நின் செயலே, யார்க்கும் செயலிலேயே ஐயா பராபரமே. ஒன்றே பலவே உருவே அருவேயோ என்றே அழைப்பதுன்னை என்றோ பராபரமே. செப்புவதெல்லாம் ஜெபம் நான் சிந்திப்பதெல்லாம் நின் ஒப்பில் தியானமென ஊர்ந்தேன் பராபரமே. ஆரிருந்தேன் ஆர் போய் என் ஆரமுதா நின்னருளில் சீரிருந்தால் உய்வேன் சிவமே பராபரமே. சீரிருந்தால் உய்வேன் சிவமே பராபரமே. என் போல் எளியவரும் எங்கெங்கு பார்த்தாலும் உன் போல் வலியவரும் உண்டு பராபரமே. என் போல் எளியவரும் எங்கெங்கு பார்த்தாலும் உன் போல் வலியவரும் உண்டோ பராபரமே.